வணக்கம், நான் doctor Ilango Sethu, Coimbatore Royal Care super speciality ஹாஸ்பிட்டலில் Liver Transplant Surgeon. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கேள்வி, ஒரு பேஷண்ட்டுக்கு லிவரில் கேன்சர் இருக்குது. இதுக்கு முந்தின வீடியோவில் நம்ம பார்த்துருந்தோம், ஒரு பேஷண்ட்டுக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்ட் க்ரைட்டீரியா ஃபுல்ஃபில் ஆகணும்னா அது UCSF அப்படின்ற ஒரு க்ரைட்டீரியாவை ஃபுல்ஃபில் பண்ணணும்னு. ஆனால் இப்போ இருக்கிற பேஷண்ட்டுக்கு UCSF criteria fulfil ஆகலைன்னு வச்சுக்கலாம். அப்போ நம்ம என்ன பண்ண முடியும்? ஒரு முறை கூட நம்ம ரீகால் பண்ணி பார்ப்போம். UCSF க்ரைட்டீரியானா சிங்கிள் டியூமர் இருந்தால் 6.5 சென்டிமீட்டர்ஸ்க்கு கீழே இருக்கணும். நிறைய டியூமர்ஸ் இருந்தால் மேக்ஸிமம் 3 வரைக்கும் அலோவ் பண்ணுவாங்க. அதில் டியூமருடைய மேக்ஸிமம் சைஸ் 4.5 சென்டிமீட்டர்ஸ் தான் இருக்கணும். டோட்டல் சைஸ் வந்து 8 சென்டிமீட்டருக்கு கீழே இருக்கணும். சப்போஸ் இதெல்லாம் மீட் ஆகலை, அப்போ இந்த பேஷண்ட்டுக்கு நம்ம குணப்படுத்துறதுக்கு சாத்தியதை இல்லையா? அப்படி நம்ம சொல்லக்கூடாது. இதுக்கு நாங்கள் ஒரு ட்ரீட்மெண்ட் மெத்தட் வச்சுருக்கோம். இதுக்கு பேர் டவுன் ஸ்டேஜிங். இதில் சில ட்ரீட்மெண்ட்ஸை கொடுத்து டியூமருடைய சைஸு, நம்பர் இது எல்லாத்தையும் நம்மளால் குறைக்க முடியும். ஒரு டியூமர் 3 சென்டிமீட்டருக்கு கீழே இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை ablation treatments, either microwave ablation பண்ணலாம், இல்லை ரேடியோ ஃப்ரீக்வன்சி அப்ளேஷன் பண்ணலாம். இந்த ரெண்டு ட்ரீட்மெண்ட்டும் ரொம்ப சிம்பிள். ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் ஸ்டே பண்ண வேண்டி வரும். Second type of treatment arterial தெரப்பீஸ்ன்னு சொல்லுவோம். இதில் ரெண்டு டைப் இருக்குது. கீமோதெரப்பி ஏஜென்ட் போடலாம், இல்லை ரேடியேஷன் கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டை நம்ம கொடுக்கலாம். டேஸ் அல்ல டேர்னு சொல்லுவாங்க. இதுவும் ஒரு சிம்பிள் ஆன்ஜியோகிராஃபிக் ட்ரீட்மெண்ட். இது ரெண்டு பண்ணதுக்கப்புறமா over a period of 3 months நம்ம கொடுத்த ட்ரீட்மெண்ட்டுடைய ரெஸ்பான்ஸை பார்ப்போம். இந்த டியூமர் சுருங்கி அந்த ட்ரீட்மெண்ட்னால் UCSF க்ரைட்டீரியாக்குள்ளே கொண்டு வர முடியும். இந்த மாதிரி சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம பண்ணுறது வந்து டவுன் ஸ்டேஜ் HCCன்னு சொல்லுவோம். இந்த டவுன் ஸ்டேஜ் HCCக்கு நம்ம லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணால் எப்படி UCSF க்ரைட்டீரியாவுக்கு உள்ளே இருந்தால் என்ன ரிசல்ட் வருமோ அதே ரிசல்ட்டை உங்களுக்கு கிடைக்கும். ரிமெம்பர், நம்ம பண்ணுற எல்லா டவுன் ஸ்டேஜிங் ட்ரீட்மெண்ட் அது எல்லாம் வந்து க்யூரேட்டிவ் ட்ரீட்மெண்ட் கிடையாது. அதை லிவர் டிரான்ஸ்பிளான்ட்டுக்குள்ளே கொண்டு வந்து கொடுக்கறதுக்காக உள்ள ட்ரீட்மெண்ட். லிவர் டிரான்ஸ்பிளான்ட் ஒன்று தான் வந்து curative treatment for liver cancer. உங்களுடைய கேள்விக்கு நான் பதில் அளிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸில் போடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.